இப்போ பார்த்தோன்னா பாக்கியா வந்து என்ன செய்யணும்னா அந்த சின்ன கடை திறக்கறதுக்காக பயங்கரமாக வீட்டிலலாம் எல்லாத்துட்டையும் சொல்கிறாங்க. எல்லோரும் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அதுக்கடுத்து பார்த்தோன்னா இனியா வந்து எங்கள் அம்மா மூணாவது ரெஸ்டாரண்ட்ஸ் திறக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் ஸ்வீட்லாம் பண்ணுறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு அவங்க மாமனார் செம்மையாக டென்ஷன் ஆகிறாங்க. ஆனால் நம்ம இவங்ககிட்ட இனியாட்ட காமிக்கலை. இனியாவுக்கு கால் வருது. அவங்க அம்மாட்ட அப்படியே எந்திரிச்சு போயிட்டுருக்காங்க. அப்போ எல்லோரும் சாப்பிட்ருக்கிறப்ப அவங்க மாமனார் வந்து சொல்கிறாங்க இனியாவோட ஹஸ்பண்ட்டை, இந்த மாதிரி ரெண்டு ரெஸ்டாரண்ட்ஸ் கைவிட்டு போனது இனியாவுக்கு தெரியாதா, இவ்வளோ ஹாப்பியாக இருக்கா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, நாளைக்கு அந்த ரெஸ்டாரண்ட்ஸுக்கெலாம் நீங்களாம் ஒன்றும் போக வேண்டாம், திறக்கறதுக்கெலாம் போனீங்கன்னா நம்ம மதிப்பு ஸ்டேட்டஸ் எல்லாம் குறைஞ்சிரும், நீ எப்படியாச்சும் இனியாவை இது பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இனியா போகணுன்னு ஒரு முடிவில் இருக்காங்க. அதுக்கடுத்து அதை அந்த கடையெல்லாம் பெயிண்ட் அடித்து நல்லா ஓப்பன் பண்ணி வச்சுருக்காங்க. அப்போ அந்த கடைக்காரர் வந்து ஷாக் ஆகிட்டாரு.
வந்தா ஒரு நிமிஷம் வந்தா.
இந்த மாதிரி இவ்வளோ அழகாக இருந்த கடையை இப்படி மாற்றிட்டீங்களே, சூப்பராக இருக்கே அப்படின்றாங்க. அந்த க அந்த ஏரியாவில் இருக்க கவுன்சிலர் வந்துட்டு ஒரு மாதிரியாக பார்த்துட்டு, எப்போ ஓப்பன் பண்ணுறீங்க, சரி ஓப்பன் பண்ணிட்டா நான் சாப்பிட வந்துடுவேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே நம்ம செல்வி, என்னக்கா கடை திறக்கவங்களும் மொதல் ஆர்டராக இருக்கு அப்படி செல்வி நல்ல சந்தோஷத்தில் சொல்லிட்டு இருக்காங்க. உடனே அந்த கடை ஓனர் சொல்கிறாங்க, இந்த ஏரியா கவுன்சிலரு சும்மா திண்டு போட்டு காசெல்லாம் கொடுக்க மாட்டாங்க, எல்லா இடத்துலையும் பிரச்சனை பண்ணுறவங்க, ஐயோ அப்படின்மே இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம பாக்கியா பயப்படுறாங்க. அதெல்லாம் நீங்கள் சமாளிச்சிருவீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பாக்கியா வந்து நாளைக்கு கடை திறக்க போகிறாங்க. யார் யார் ஹாப்பியாக இருக்கீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Next video பார்க்கலாம்.